திமிங்கிலங்கள் வந்து எவ்வளோ இடம் இருக்கும், பல அதாவது டன் கணக்கில் அதோட இடம் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு கடலில் எவ்வளோ கோடிக்கணக்கான திமிங்கிலங்கள் இருக்குது. அது இறந்து போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? எல்லாமே ஒரு நாள் இறந்து தான் போகணும். இறந்து போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்னா, அது இறந்த உடனே அப்படியே கடலோட அடி மட்டத்தில் போய் தரைக்கு போய் செட்டில் ஆகிடும். அப்போ அதோட உடம்பு வந்து முதல்ல வந்து பெரிய பெரிய சுறா மீன்கள், அதாவது 1000 கிலோ 2000 கிலோ அந்த மாதிரி எடையுள்ள பெரிய பெரிய மீன்கள் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிக்கும். அதோட சதையில் குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுங்க போயிடும். அதுக்கப்புறம் அதுங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த டால்ஃபின்கள், அதை விட கொஞ்சம் சைஸு சின்னது, ஒரு 100 கிலோ இருக்க மீன்கள், அந்த மாதிரி மீன்கள் வந்து சாப்பிடும். பெரிய மீன்கள் இருக்கும்போது சின்ன மீன்கள் பக்கத்தில் வந்து அதை சாப்பிட்ரும். அது போனதுக்கப்புறம் இது கும்பல் கும்பலாக வந்து சாப்பிடும். இதுக்கப்புறம் வந்து ரொம்ப சின்ன மீன்கள் இதெல்லாம் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் அதை விட சைஸில் சின்ன சின்ன மீன்கள் வந்து இந்த ப்ராசஸ் வந்து 24 மணி நேரமும் அது உடம்ப தின்னுக்கிட்டே இருக்குங்க. அது வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சின்ன சின்ன மீன்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுங்க போனதுக்கப்புறம் அந்த திமிங்கிலத்தோட எலும்புகளில் சதை ஒட்டியிருக்கும் இல்லையா, அந்த சதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு நண்டு, நத்தை இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்டு எல்லாம் அரித்து தள்ளிடும். இந்த மாதிரி வந்து இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா வெறும் எலும்பு கூடாயிடும். எலும்பு கூடு ஆனதுக்கப்புறம் கிருமிகள் ஃபார்ம் ஆகும். கிருமிகள் வந்து அந்த எலும்பு கூட்டை அரித்து தள்ளும். கிருமிகள் வந்து எலும்பு சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த கிருமிகள் வந்து டேக்கப் பண்ணி அந்த எலும்புக்கூடு ஃபுல்லாக செதைச்சி முடித்து காலி பண்ணிடும். இது இந்த ப்ராசஸ் ஃபுல்லாக நடந்து முடிக்க 7 இயர்ஸ் ஆகும். இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா சயின்டிஸ்ட் வந்து திமிங்கல சமாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு கடலுக்குள்ளேயும் ஆயிரக்கணக்கான திமிங்கல சமாதிகள் வந்து கிடக்குது. அதை தான் இந்த மீன்கள்லாம் போய் சாப்பிட்டு உயிர் வாழுது. இதுதான் இயற்கையில் பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் நிறைய ஸ்டோரி சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், போய் பாருங்கள். நீங்கள் ஏதாவது வேலை செய்யும் போது இதை அப்படியே ஆன் பண்ணி வச்சுட்டு கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.